நீங்க எல்லாம் வீட்டுக்கு பத்திரமா போங்க, எந்த ஒரு ஆரவாரம் இல்லாம அமைதியா நீங்க போகணும். ஏன்னா எனக்கு வீட்டுக்கு போற வரைக்கும் எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும், என்னடா. ஏன்னா நீங்க எல்லாம் ஒரு தம்பியும் எனக்கு உங்களுடைய உயிர் விலை மதி முடியாத உயிராக என்னுடைய தம்பிகள் என் தங்கைகள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றம் தான் எங்களுடைய கனவு. அதற்காகத்தான் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். அதற்காகத்தான் நம்ம உங்களை எல்லாம் நம்மளை வழிநடத்துகின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாடு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்து அமர்கின்றேன். இந்த ஆண்டு நமக்கு மிக முக்கியமான ஒரு ஆண்டு. இது இதை வந்தோமா, இது கூட்டணுமா, வீட்டுக்கு போனோமாலாம் கிடையாது. இதுல முக்கியமாக எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, அப்படி சேர்ந்தால்தான் நமக்கு கிடைக்க வேண்டியது இடஒதுக்கீடு, சமூக திட்டங்கள், வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாம் கிடைக்கும்.